உங்களுக்கு இந்த ஆஃப் சாரி ரொம்ப அழகாக இருக்குங்க.
எனக்கு என்ன ஆச்சு திடீர்னு ஏன் அரவிந்த் ஞாபகமாகவே இருக்குன்னு தெரியலையே. அவர் மாதிரியே நம்மக்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு. ஆனால் அவர் சொன்னது மட்டும் எனக்கு ஒரு விதமான சந்தோஷமாக இருக்குது. அதான் ஏன்னு தெரியல. சரி, என்னவா இருந்தால் என்ன, பார்த்துக்கலாம். என்னாச்சானு ரொம்ப நேரமாக அமைதியாகவே இருக்கீங்க? ஏதோ பேசணும்னு சொல்லி தானே என்னை கூப்பிட்ட, என்னன்னு சொல்லு.
அதுதான் ஐஷு, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. எனக்கு ஒன்று தோணுது, ஆனால் அதுக்கு கண்டிப்பாக உங்களோட ஹெல்ப் எனக்கு வேணும். அதனால தான்.
பாரா, அனுலாம் என்கிட்ட ஹெல்ப்லாம் கேட்குறீங்க. நீங்கள் கேட்டு நான் செய்ய மாட்டேன்னு சொல்லவாப்பா முடியும்? சொல்லுங்கள், என்ன ஹெல்ப் வேணும்?
அது வந்து ஐஷு, நாளைக்கு என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் மறந்துருக்க மாட்டீங்க. அதான் அந்த விஷயத்துக்காக உங்களுக்கு கிட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேட்கலான்னு பார்த்தேன்.
<laughs> அனு, நீ ஸ்ட்ரெயிட்டாக என்னன்னு என்கிட்ட கேட்கலாம். அதை விட்டுட்டு இப்படி சுற்றி வளைச்சி கேட்டால் என்னன்னுப்பா எனக்கு புரியும். சொல்லுங்க, என்ன நாளைக்கு என்ன ஸ்பெஷல்? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஐஷு, சும்மா விளையாடாதீங்க. நாளைக்கு அவருக்கு பர்த்டேன்னு உங்களுக்கு தெரியும் தானே? அப்புறம்
எனக்கு தெரியும்.
அப்புறம் ஏன் தெரியாத மாதிரி இவ்வளோ நேரம் நடிச்சிங்க?
உங்கள் அவருக்கு பர்த்டேன்னு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரிய வேண்டாம், அதனால தான். சரி, அதெல்லாம் போட்டோம், என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுங்க.
அது அவருக்காக இன்னும் நான் எந்த கிஃப்ட்டுமே வாங்கலை ஐஷு. ஏன்னா எப்போவும் என்னால் தனியாக வெளியவே போக முடியல. நான் எங்கேயாச்சும் போகலான்னு கிளம்புனா கூட அவரை தான் கூட்டிகிட்டு போகிறேன்னு வந்துடுறாரா. என்னால் தனியாக போய் எதுவுமே வாங்க முடியல. பிரியா இருந்திருந்தாங்கன்னா நான் நேற்று போயிருப்பேன். ஆனால் பிரியாவும் நேற்று அம்மா வீட்டிலேருந்து இன்னும் வந்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அதான் உங்ககிட்ட நீங்கள் எப்பவும் படிச்சுட்டே பிஸியாக இருக்கீங்களா, உங்களை எப்படி டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு தான் உங்களை நான் கேட்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு எனக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி என் கூட வர முடியுமா ப்ளீஸ்? ஏதாச்சும் போய் வாங்கிட்டு வரணும் அவருக்காக.
<laughs> அவ்வளோதானே அனு, போகலாம். என்ன கிஃப்ட் வாங்கலான் இருக்கீங்க? நானுமே இன்னும் அவனுக்கு எந்த கிஃப்ட்டுமே வாங்கலை, போகலாம்.
அது கோல்டில் ஒரு ரிங் வாங்கலாமான்னு பார்க்குறேன்.
பாருடா, கல்யாணத்துக்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கே அவனுக்கு காஸ்ட்லியாக வாங்கி தரீங்க போலையே.
அப்படின்னு இல்லை ஐஷு, சும்மா எனக்கு என்னமோ வாங்கி தரணும்னு தோணுதா அதான்.
சரி ஓகே அனு, போயிட்டு வரலாம். ஆனால் இப்போ அவன்கிட்ட என்னென்னு சொல்லிட்டு போகிறது? என்ன சொன்னாலும் கண்டுபிடிச்சிருவானே. Because அவனுக்கு பர்த்டேன்னு அவனுக்கே தெரியாமல் இருக்குமா? அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவான். ஓகே, எனக்கு ஏதாச்சும் வேணுங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம். அப்போ தான் எதுவும் கேட்காம அனுப்பி வைப்பான்.
ஆமாம் ஐஷு, நீங்கள் அப்படி தான் கேட்கணும். நான் அப்படி நீங்கள் கேட்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஏதாச்சும் வேணும்னா கண்டிப்பாக அவர் உங்கள் கூட என்னை அனுப்பவே மாட்டார். அவரே தான் வந்து வாங்கி தரேன்னு வருவார். அதனால் உங்களுக்கு வேணும், உங்களுக்கு கூட கம்பெனிக்கு வரணும்னு சொல்லிட்டு தான் நான் வரணும். ப்ளீஸ் ஐஷு.
<laughs> சரி அனு, போகலாம். எப்போ கிளம்பலாம்?
அது ஐஷு, எனக்கு இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் வேலை இருக்குது. ஃபைனலாக மெயில் மட்டும் சென்ட் பண்ணணும். அது மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு 4:35க்கு கிளம்பிடலாமா?
ஓகே.
சரி, நான் போய் ஒர்க் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம், கிளம்புமா கிளம்பு.
என்ன இவ இன்னைக்கும் ஆஃப் சாரி கட்டியிருக்கா? என்னமோ தெரியலடா அரவிந்த், உன் கண்ணுக்கு மட்டும் அவ ரொம்ப அழகாக தெரியுறா இந்த ட்ரெஸ்ஸில். பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஆனால் பார்த்தா என்ன ஏதுன்னு ஆயிரம் கேள்வி கேட்பாளே. அதுவும் ஒரு போலீஸாக இருந்து இப்படி ஒரு பொண்ணை பார்க்கறது ரொம்ப தப்புடா.
ஹலோ, உங்களை தாங்க, என்ன பார்த்துட்டே இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். என்ன தனியாக உட்காந்துருக்கீங்க?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ வரையும் அனு இங்கே இருந்தா, இப்போ தான் போனா.
ஓ அப்படியா, சரிங்க.
அப்புறம் உங்கள் அம்மா அப்பா கிட்டலாம் பேசிட்டீங்களா?
இல்லைங்க, இதுக்கு மேலே தான் பேசணும்.
ஓ ஓகேங்க. அப்போது நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்காக தான் ரூம்லேருந்து வெளியே வந்தீங்களா? நான் இருக்கிறது டிஸ்டர்பன்ஸாக இருக்குமே. சரிங்க, நீங்கள் பேசுங்க, நான் ரூமுக்கு போகிறேன்.
ஐயோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க, நான் நைட்டு தான் பேசுவேன். இப்போ யாரோ பேச்சு சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, அதனால தாங்க வெளியே வந்தேன்.
சரி சரிங்க. இன்றைக்கி உங்களுக்கு டியூட்டி இல்லை?
அது இன்னைக்கு நைட் டியூட்டி போகலான்ட்டு இருக்கேங்க, அதான்.
என்னங்க இதில் கூட டியூட்டிலாம் இருக்கா என்ன உங்களுக்கு?
அதெல்லாம் இருக்கு ஐஷு. ஏன்னா இங்கே வந்து கிராமங்கிறனால நிறைய கேசஸ் வரதில்லை, அதனால் எல்லாரும் கொஞ்சம் அவங்க இஷ்டத்துக்கு இருக்காங்க. ஆனால் பெரிய பெரிய சிட்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா டே ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டுங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பேர் நைட்டில் கண்டிப்பாக இருந்தே ஆவாங்க எல்லா ஸ்டேஷன்லேயுமே.
ஓ, அப்போது மேரேஜ்க்கு அப்புறமும் நீங்கள் இப்படி தான் நைட் டியூட்டிலாம் போவீங்களோ?
<laughs> இதில் என்னங்க இருக்குது, மேரேஜ் ஆனாலும் என்ன ஆகலைனாலும் என்ன, டியூட்டின்னு வந்துட்டா அதுதாங்க ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ஆனால் நைட் டியூட்டின்னு போகிறோமான்னு தெரியல. பட் ஆனால் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னு கால் வந்துட்டா இம்மீடியட்டாக நாங்கள் அங்கே போய் தாங்க ஆகணும்.
ம். அப்புறம் அரவிந்த், உங்ககிட்ட பர்சனலாக ஒரு கேள்வி கேட்கலாமா?
பர்ஸ்னலானா என்ன கேட்பான்னு தெரியலையே. கேளுங்க.
அது நீங்கள் யாரையாச்சும் லவ் பண்ணுறீங்களா?
<laughs> யாரையாச்சும் லவ் பண்ணுறீங்களா கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இதுவரையும் யார் மேலேயும் எனக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் எதுவும் வந்ததில்லை. அதனால் எனக்கும் அது மாதிரி டைமும் இருந்ததில்லை. இனிமே லவ் பண்ணலாமான்னு யோசிக்கிறேங்க.
இன்ஸ்பெக்டர் சார் சொல்கிறது பார்த்தா ஆல்ரெடி யாரோ ஒரு பொண்ணை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க போலயே.
உங்ககிட்ட சொல்கிறதுல என்னங்க இருக்குது, எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு. ஆனால் அது லவ்வான்னு இன்னும் எனக்கே தெரியலங்க. அதனால் அது லவ்வான்னு தெரிஞ்சாதானேங்க நான் கன்ஃபார்மே பண்ண முடியும். பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் கன்ஃபார்ம் பண்ணிடுவேன்.
ஓ, ஓகே ஓகே, அப்போ காக்கி சட்டைக்குள்ளேயும் ஒரு காதல் வந்துருச்சுன்னு சொல்லுங்க.
ஐயோ, அதெல்லாம் இன்னும் கன்ஃபார்ம்லாம் ஆகலைங்க. ஜஸ்ட் ஒரு அட்ராக்ஷனாக கூட இருக்கலாம். இன்னும் அது எனக்கே தெரியல அது லவ்வான்னு.
அப்போ கன்ஃபார்ம் ஆச்சுன்னா எனக்கு சொல்லுவீங்களா?
என்னங்க இப்படி கேட்குறீங்க? கன்ஃபார்ம் ஆச்சுன்னா உங்ககிட்ட சொல்லாம
பார்ப்போம் பார்ப்போம்.
பார்க்க தானே போறீங்க.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே.
டேய், உனக்கு இப்போ என்னதான்டா பிரச்சனை? ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு அமைதியாக நீ பாட்டுக்கு உட்காந்துட்டு என்ன சைட் அடிச்சிட்டு இருக்க. ஆமாம், இவரை சைட் அடிக்கிறாங்க, எங்களுக்கு வேற வேலை இல்லை. சரி, அப்போ எதுக்குடா வர சொன்னேன்? முதல்ல மேட்ரு என்னன்னு சொல்லு. ரொம்ப ஹாப்பியான விஷயம்டா மச்சான். அது உன்கிட்ட தான் முதல்ல சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் வர சொன்னேன். ஹாப்பியான விஷயமா? அப்போ டேய் கங்க்ராட்ஸ்டா பிரியா. ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. வேற என்னடா ஹாப்பியான விஷயம்? முதல்ல வாயை திறந்து சொல்லு. சும்மா உட்காந்து ட்விஸ்ட் கொடுத்துட்டே இருக்கான், என்னன்னு சொல்லுடா. அது என்ன ஹாப்பியான நியூஸ்னா, பிரியா வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அப்போ அங்கிள் சும்மா கேட்டுட்டே இருந்தாருடா, கல்யாணம் ஆகி 1 மந்த் ஆக போகுது, இன்னும் நீங்களாம் ஹனிமூன் எங்கேயுமே பிளான் பண்ணவே இல்லை, பிளான் பண்ணிட்டு சொல்லுங்க மாப்பிள்ள, நான் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னார். அதான் எந்த பிளேஸ்க்கு ஹனிமூன் போகலான்னு டிஸ்கஸ் பண்ண தான் உன்னை வர சொன்னேன். டேய், என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? ஏன்டா மச்சான்? டேய், நீங்கள் எங்கே ஹனிமூன் போகணும்னு போய் உன் பொண்டாட்டிக்கிட்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணினா ஒரு நியாயம் இருக்கு. அதை விட்டுட்டு என்னை வந்தாடா கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணி என்னை வெறுப்பேத்திட்டு இருக்க. டேய், அதெல்லாம் நான் பிரியா கிட்ட கேட்காம இருப்பேனா? அவகிட்ட கேட்டா அவ என்ன தெரியுமா சொன்னா, நம்ம ரெண்டு பேருக்கும் எந்த இடம் ஓகேன்னு சொல்றோமோ அதே ஓகேன்னு சொல்லிட்டாடா. அதான் உன்னை கூப்பிட்டு கேட்கறேன், எந்த இடத்துக்கு போறோம்? டேய், நீங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போடுறதுக்கு எதுக்குடா என்ன கேட்குறீங்க? பின்ன உன்னை கேட்காம நீங்களும் தானடா வர போறீங்க. அப்புறம் உங்ககிட்டயும் டிஸ்கஸ் பண்ணாம நாங்களா ஒரு பிளேஸை செலக்ட் பண்ணா நல்லாவாடா இருக்கும். என்னடா சொல்ற? அது என்னன்னா, நீயும் அனுவும் எங்க கூட வரீங்க, அதான். எங்க ரெண்டு பேருக்கு மட்டுமா தாடா அன்னைக்கு கல்யாணம் ஆச்சு, உங்களுக்கும் எங்க கூட தானே கல்யாணம் ஆச்சு, ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் ஹனிமூன் போறோம். அதான் நாம ரெண்டு பேரும் பிளேஸை டிஸ்கஸ் பண்ணுவோம்னு சொல்ல தான் கூப்பிட்டேன். அதெல்லாம் வேணாம்டா, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க. ஏன்டா அப்படி சொல்ற? பிரியா என்னன்னா அவங்களும் வந்தா நல்லா இருக்கும் கூப்பிடுங்கன்னு சொல்றா. நீ என்னன்னா நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்ற. நீங்களும் வாங்கடா, நல்லா இருக்கும். இல்லடா, ஹனிமூன்னாவே நாம பர்சனலாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தான் நினைப்போம். அங்கேயும் இந்த மாதிரி 4 பேராக போயிட்டு கூட்டம் கூட்டமாக இருந்தால் நல்லாவாடா இருக்கும். அதான் அப்படி சொன்னேன். இங்கே பாருடா அர்ஜுன், ரொம்ப தாண்டா ஓவராக போகிற. இங்கே பாரு, நாம் அங்கே போயிட்டு எல்லாம் ஒரே ரூம்லையாடா ஸ்டே பண்ண போகிறோம், தனித்தனியாக தானே ரூம் ஸ்டே பண்ண போகிறோம். இப்போ ஏதாச்சும் ஒரு பிளேஸ்க்கு போகிறோம்னா அந்த ஸ்பாட் வரையும் ஒன்றா போக போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக போக போகிறீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போக போகிறோம். அப்புறம் நைட்டு கேம்பர் இந்த மாதிரியான டைமில் தானடா நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியும். இதில் என்ன இருக்குது, வாடா போயிட்டு வரலாம். நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் மச்சான். ஆனாலும் உனக்கே தெரியும்ல, நாங்கள் வந்தாலும் எப்படிரா? டேய், அதுக்கும் யோசிச்சு தான்டா இந்த முடிவு எடுத்திருக்கேன். தனியாக ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ள ப்ரைவேட் டைம் நிறைய கிடைக்கும்டா. நீ சொல்கிறது நல்லாவே புரியுது மச்சான். இருந்தாலும் அனுக்கு விருப்பம் இல்லாமல் இதெல்லாம் பண்ணுறது எனக்கு என்னமோ பிடிக்கலடா. அதான் இப்போ யாருடா உன்னை அனுக்கு விருப்பம் இல்லாமல் எல்லாம் பண்ண சொன்னாங்க? அங்கே போனோம்னா ஒரு ப்ரைவேட்டாக நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும்ல. இங்கன்னா எப்பயும் எல்லாரும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால கூட உங்களுக்கு தனியாக ஸ்பெண்ட் பண்ண டைம் கிடைச்சிருக்காதுடா. அதனால தான் சொல்கிறேன், எல்லாரும் போய் ஜாலியாக போயிட்டு வரலாம். அந்த 1 வீக் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்ல. நீ வர, அவ்வளோதான். போய் அனு கிட்ட கேட்டுட்டு எந்த பிளேஸ்க்கு போகலான்னு டிஸ்கஸ் பண்ணி எனக்கு சொல்லு, அவ்வளோதான். நீ வரியான்னு நான் பெர்மிஷன்லாம் கேட்கல, வர. <laughs> நீ விடவாடா போகிற. அப்போனா பிளேஸ் நான் சொல்லட்டுமா? உனக்கு ஓகேனா அங்கே போகலாம், இல்லைனா இன்னொரு நாள் கூட நான் அனுவை கூட்டிகிட்டு போய்க்கிறேன். சொல்லு. கொடைக்கானல் போகலாமாடா? அது என்னடா ஸ்பெசிஃபிக்காக கொடைக்கானல்னு சொல்கிற? அது என்னன்னா அனுவோட ஆசைகள்ல இதுவும் ஒன்றுடா. அவளுக்கு கொடைக்கானல் போகணுன்னு ரொம்ப ஆசை. அதான் எங்கள் ஹனிமூனுக்கு நம்ம கொடைக்கானல் தான் போகணுன்னு நான் முடிவு பண்ணி வச்சுருந்தேன். அதான் கேட்குறேன், நீ ஓகேனா அங்கே போகலாம். அப்படி இல்லைன்னா நாம் இப்போ வேறு பிளேஸ்க்கு போயிட்டு இன்னொரு டைம் நான் அனுவை கூட்டிகிட்டு போகிறேன். உனக்கு எது நீ பாரு, பிரியா கிட்ட கேட்டு சொல்லு. <laughs> பிரியா எதுவும் சொல்ல மாட்டாடா, நம்ம எது சொன்னாலும் ஓகே தான் சொல்லுவா. எனக்கும் ஓகே, கொடைக்கானலே போகலாம். இதுவரையும் நானும் கொடைக்கானல் போனதில்லை. அப்போது ஜாலியாக 1 வீக் லீவ் எப்போ போடலாம்? நெக்ஸ்ட் மந்த்தில் போட்டுடலாமா? ஓகேடா. இதை பேச தானே கூப்பிட்டேன். டைம் ஆச்சுடா மச்சான், கிளம்பட்டுமா? <laughs> சரிடா, ஓகே.
சந்தோஷ், ஒரு 5 மினிட்ஸுங்க. இந்த மெயில் மட்டும் சென்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். போய் டின்னர் ரெடி பண்ணிடுறேன், ப்ளீஸ்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், பொறுமையாக பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஓகே ஓகே, இந்த லாஸ்ட் மெயில் தான். முடிஞ்சது.
அப்பாடி, முடிஞ்சதா? அப்போ இங்கே வா.
ஏ என்ன சந்தோஷ் இதெல்லாம் விடுங்க, நான் போய் டின்னர் ரெடி பண்ணணும், டைம் ஆச்சுல.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இன்னைக்கு நான் வெளியே ஆர்டர் பண்ணிட்டேன். அதனால மேடம் அமைதியாக உட்காருங்க.
யாரை கேட்டு இப்போ நீங்கள் வெளியே ஆர்டர் பண்ணீங்க?
யாரை கேட்கணும் மேடம்?
என்ன கேட்கணும்? இப்போ தானே 6 மணி ஆகுது. போய் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு செஞ்சோம்னா ஆஃப் அன் ஹவரில் டின்னரே ரெடி ஆகிடும். அதை விட்டுட்டு எதுக்கு இப்போ வெளியே ஆர்டர் பண்ணீங்க?
அது என் பொண்டாட்டி பாவம், இன்னைக்கு ரொம்ப வேலை பார்த்துட்டாளா, அதான் கஷ்டம் கொடுக்கக்கூடாதேன்னு வெளியே ஆர்டர் பண்ணால் ரொம்ப தாண்டி ஓவரா பண்ணுற.
இதெல்லாம் என்னங்க கஷ்டம்?
ஏண்டி ஒர்க்கும் முடிச்சுட்டு இதே மாதிரி கிச்சனில் போய் நின்று சமைக்கணுன்றப்ப கஷ்டமாக இருக்காதா? என்னால் டெய்லி ஆர்டர் பண்ண முடியாது. அதான் என் பொண்டாட்டிக்கு இன்னைக்கு ரெஸ்ட் கொடுக்கலான்னு இன்னைக்கு தான் நான் ஆர்டர் பண்ணேன்.
அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, நான் இஷ்டப்பட்டு தாங்க சமைக்கிறேன். எல்லா பொண்ணுங்களுமே புருஷனுக்கு அவ கையால் சமைச்சு கொடுக்கணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிற அந்த சின்ன காம்ப்ளிமெண்ட்ஸ்க்காக எவ்வளோ ஏங்குவாங்க தெரியுமா?
அப்புறம்
கட்டின புருஷனுக்காக போய் சமைக்கிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக சமைப்போம் தெரியுமா?
அப்புறம்
நான் என்ன கதையாக சொல்லிட்டு இருக்கேன்? அப்புறம்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
இல்லை, என் குட்டிமா எப்போ இருந்து இப்படி ஆனான்னு தான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன?
ஆமாம், நாமளும் தான் 2 வருஷம் லவ் பண்ணியிருக்கோம். அப்போல்லாம் நீ எனக்காக எதுவும் சமைச்சு கொண்டு வந்தது இல்லையே. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னன்னா எனக்காக எல்லாமே நீ தான் செய்வேன்னு போய் உளுந்து உளுந்து சமைச்சிட்டு இருக்க, எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிற. அதான் இந்த டிஃப்ரென்ஸ் வேற மாதிரி இருக்கே.
அது அப்போ வேற, இப்போ வேற.
அதுதான்டி, அது என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு தான் கேட்குறேன். அப்பவும் இப்போவும் அதே சந்தோஷ் தான்.
அது ஆனால் அப்போ வேற. இப்போ நீங்கள் என் புருஷன்ல, உங்களுக்கு செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதான்.
உண்மையாவா?
ம், எப்போவுமே நீங்கள் எனக்கு ஸ்பெஷல் தான்.
அப்படியா?
ம்.
தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர் வரும்.
ம்.
குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது, காதல் தீவிரவாதி ஆயுதமானதே.
என்ன பண்ணுறீங்க?
என்னை தின்னி தின்னி
விடுங்க.
ம்ஹும்.
தீ மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாயே.
ம்.
சரி, இப்படி பார்த்துட்டே இருந்தது போதும், நகருங்க.
சரி சரி இருடி, நான் எதுக்கு வந்தேன்னு சொல்கிறேன். அர்ஜுன் கிட்ட ஹனிமூன் பற்றி பேசிட்டேன்.
அப்படியா? என்ன சொன்னார்? முதல்ல வரமாட்டேன்னு சொல்லியிருப்பாரே.
ஆமாடி, ரொம்ப தான் ஓவரா பண்ணுறான் அவன். அவனை சம்மதிக்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்புறம் பிளேஸ் எங்கே போகலான்னு கேட்டேன். அவன் வந்து கொடைக்கானல் போகலாமான்னு கேட்டான். ஏன்னா அனுக்கு கொடைக்கானல் போகணுன்னு ரொம்ப ஆசையாம். அதான் கொடைக்கானல் போகலாமான்னு கேட்டான். நானும் சரின்னு சொல்லிட்டேன். உனக்கு ஓகே தானே? இல்லைன்னா சொல்லு, நம்ம வேறு பிளேஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் எனக்கு ஓகே தான். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அனுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாரு. நீங்களும் தான் இருக்கீங்களே.
அடிப்பாவி, உனக்கு நான் என்ன செய்யல மேடம்?
ம் ம். என்னங்க என்னை மேலே கூட்டிகிட்டு வந்துட்டு என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, அப்புறம் பார்த்தா அமைதியாகவே இருக்கீங்க. என்னன்னு சொல்லுங்கள்.
அது வந்து அனு, சந்தோஷ் என்னை கூப்பிட்டுருந்தான்ல, போயிட்டு வந்தேன். அதை பற்றி ஏன் நீ எதுவுமே கேட்கல?
எதுக்கு கேட்கணும்? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே 1000 பேசிப்பீங்க, என்னன்னு நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க முடியுமா?
ஏய், அவன் கூப்பிட்டதே நம்மளை பற்றி பேசதாண்டி.
நம்மளை பற்றியா? என்ன
அது பிரியா வீட்டுக்கு போயிருந்தப்போ அவங்க அப்பா ஹனிமூன் போயிட்டு வர சொல்லி கேட்டாங்களாமா. இவன் என்னன்னா நம்ம 2 பேரையும் கூட வர சொல்கிறான். அதான்.
என்ன
ஏய், அதுக்கு ஏன்டி உன் மூஞ்சி மாறுது? நான் முதல்ல வரலன்னு தான் சொன்னேன். அது அவங்க தான், பிரியா தான் வந்து 2 ஃபேமிலியும் ஒன்றா தானே கல்யாணம் ஆச்சு, அதனால 2 பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொன்னாலாம். நீ என்ன சொல்கிற?
என்னங்க இப்படி கேட்குறீங்க? அவங்க கூட போகிறதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா எப்போவும் நீங்கள் என் கூட தான் இருக்க போகிறீங்க. இருந்தாலும் அவங்க ஒரு பிளேஸ் டிசைட் பண்ணுவாங்க. நாம் போயிட்டு வேறு ஏதாச்சும் சொன்னால் அவங்களுக்கு ஃபீலிங்காக இருக்கும்ல. ஒன்று பண்ணலாம், அவங்களே பிளேஸ் செலக்ட் பண்ண சொல்லுங்கள், அவங்க சொல்கிற பிளேஸ்க்கே போயிட்டு வந்துடலாம்.
என்ன செல்லம், அதிசயமாக ஒத்துக்கிட்டியே.
ம், உங்களுக்கு போகணுன்னு ஆசை இருக்குது தானே?
ஆமாம், ஆசை இல்லாமல் இருக்குமா என்ன?
ம், அதனால தான் ஓகே சொன்னேன்.
ஓ, அப்போ மேடம்க்கு விருப்பம் இல்லை, நான் ஆசைப்பட்டேன் தான் ஓகே சொன்னீங்க, அப்படி தானே?
ஆமாம், உங்களுக்காக தான்.
ஓ அப்படி.
இப்போ சொல்லு, உண்மையாவே உனக்கு ஆசை இல்லை? என்ன மேடம் வெக்கப்படுற மாதிரி தெரியுது?
போங்க மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய், என் கண்ணை பார்த்து சொல்லு.
போங்க.
என்ன செல்லம், வெக்கமா?
ம்
எனக்கு தெரியாதடி உன்னை பத்தி.
சரி, எங்கே போகிறோம்?
ஆ பாருடா, இப்பதான் யாரோ விருப்பமே இல்லாம எனக்காக ஓகே சொன்னதா சொன்னாங்க. இப்போ உடனே எங்க போறோம்னு ரொம்ப ஆர்வமா கேட்குற மாதிரி இருக்கே.
கிண்டல் பண்ணாதீங்க மாமா, சொல்லுங்க எங்கே போகிறோம்?
ம், அது சர்ப்ரைஸ்.
ஆ, இதில் என்ன சர்ப்ரைஸ் இருக்குது? நீங்கள் எப்படியும் கூட்டிகிட்டு போகிறப்ப எனக்கு தெரிய தான் போகுது.
ம், கூட்டிட்டு போறப்ப தெரியதானே போகுது. அது வரையும் தெரியாம சர்ப்ரைஸா இருந்துக்கோ.
நீங்கள் சொல்லுங்கள்.
முடியாது, அது சர்ப்ரைஸ். ஆனா ஒன்று, உனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு தான் போறோம்.
எனக்கு பிடிச்ச இடமா? எனக்கு பிடிச்ச இடம் எதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் தெரியாதுமா, கூட்டிட்டு போறப்ப பார்த்துக்கோ. என்ன ஓகேவா?
ம்
ம்னா
ம் ஓகேன்னு அர்த்தம்.
அப்படி சொன்னாதானே தெரியும்.
சரி போங்க.
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே ஏதோ ஏதோ வலி எந்தன்னை மூலங்களிலே.
இங்கே ஒருத்தி வந்து நிற்கிறேன், அது கூட தெரியாமல் எப்படி உட்காந்துருக்குங்க பாரு ரெண்டும். இப்போதானே தெரியுது என் பையனை எப்படி வளைச்சி போட்டிருக்கான்னு. அர்ஜுன், டேய் அர்ஜுன்,
சொல்லுங்கம்மா.
இங்கே உட்காந்துட்டு என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? கீழே பாரு, உங்கள் அண்ணா வந்ததுலேருந்து உனக்கு தேடிட்டே இருக்கான். போய் என்னன்னு பாரு பாப்போ. அவளுக்கு இப்போ தானே உடம்பு கொஞ்சம் சரியாயிருக்கு, அதுக்குள்ளே மேலே இந்த பனியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. நீ போப்பா.
அண்ணா தேடுறாராமா? சரிம்மா, நான் கிளம்புறேன். அனு, அண்ணா கூப்பிடுறாராம், நான் போய் என்னன்னு பார்க்குறேன், நீ வா.
ஆ சரிங்க. இப்போதானடி தெரியுது நீ என் பிள்ளை எப்படி மயக்கி வச்சிருக்கன்னு. ஏன் இந்த மகாராணிக்கு வேலையே இல்லையோ வீட்டில்? வெளியில் வேலைக்கு போகிறேன்னா அந்த வேலை மட்டும்தான் பார்க்கணுமா? வீட்டு வேலையெல்லாம் யாரடி பாப்பா? உன் வேலையும் பார்க்கறதுக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருக்காளுங்களா? அவளுங்களும் இந்த வீட்டு மருமகளுங்க தான், எல்லா வேலையும் பார்க்குறாளுங்கல்ல. ஒழுங்காக போய் வீட்டு வேலையை பாரு. அதை விட்டுட்டு சாயந்தர நேரத்தில் இப்படி புருஷனை கொஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்க, வெக்கமா இல்லை உனக்கு? இல்லத்த, எனக்கு ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அக்காவுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலான் தான் கத்த கிச்சனுக்கு போனேன். இவர் தான் எனக்கு ஏதோ பேசணும்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்தார் அத்தை. மற்றபடி நானும் அவரை கூப்பிடல அத்தை. ஏய், அவன் ஆம்பளடி, அப்படி தான் கூப்பிடுவான். நீ பொம்பளை தானே, நீ தான் புரிஞ்சு நடந்துக்கணும்.
ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க? என்ன உடனே உன் கண்ணுலேருந்து தண்ணி வந்துருமே? உனக்கு மட்டும் எங்கேருந்துடி அப்படி வருது? ஏதாவது ஒன்று சொன்னால் போதும், உடனே தார தாரையாக தண்ணீர் மட்டும் வந்துடுது. இதுலேருந்தே தெரியல, இப்படியெல்லாம் பண்ணி தாண்டி என் பிள்ளைய மயக்கி வச்சிருக்க. முன்னாடிலாம் என் பிள்ளைங்க அம்மா அம்மான்னு எல்லாத்தையும் என்கிட்ட தாண்டி சொல்லுவானுங்க. இப்போ கூட மூத்தவங்க ரெண்டு பேரும் அப்படி தான் இருக்கானுங்க. எப்போ உன்னை கல்யாணம் பண்ணானோ அப்போ இருந்து தாண்டி அவன் என்கிட்ட ஒன்றுமே பேசுறதில்ல, என்கிட்ட எதுவும் சொல்கிறதும் இல்லை. எல்லாம் அவன் இஷ்டத்துக்கு முடிவு பண்ணிட்டு இருக்கான். எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. நீ தாண்டி அவனை எல்லாத்தையும் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு பேசி மயக்கி வச்சிருக்க. எனக்கு தெரிஞ்சு நீ தான் அவன்கிட்ட சொல்லியிருப்ப, இதுக்கு மேலெல்லாம் உங்கள் அம்மா கிட்ட நிறைய பேசாதீங்க, எதையும் சொல்லாதீங்க, உங்கள் அம்மா கிட்ட பேசவே கூடாதுன்னு நீ தான் சொல்லி வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதான் முன்னாடிலாம் என் புள்ள ஆஃபீஸ்லேருந்து வந்தால் என்னை பார்த்து பேசிட்டு தான் போவான். இப்போல்லாம் சரியாக பேசுறது கூட இல்லை. எல்லாத்துக்கும் நீ தானடி காரணம். அத்தை இல்லை அத்தை, எனக்கு எதுவும் தெரியாது அத்தை, நாளை எதுவும் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கல. சீ வாய மூடு. இப்போ கூட நான் கேட்டேன்டி, ரெண்டு பேரும் எங்கேயோ வெளியே போக போறீங்களாமே, அவன் உன்னை மட்டும் வந்து போகலான்னு கூப்பிட்டு இருந்தான் தானே, ஏன் எங்ககிட்டலாம் கேட்க மாட்டானா என்ன? உன்னோட பெர்மிஷன் இருந்தால் போதும் போகலாம் அவனுக்கு. இல்லை அத்தை, அது வாய மூடு. சீ, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே உன்னை பார்த்தாவே எரிச்சலாக வருது. போய் வேலை இருந்தால் ஏதாச்சும் பாருடி, சும்மாவே உட்காந்துருக்க வேண்டியது. எப்படி தான் சும்மா உட்காந்து சாப்பிட்றது உடம்புல ஒட்டுதோ தெரியல.